ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம் பன்னிரண்டு. ஆசம்சாரம் விததமகிலம் வாங்மயம் யத்விபூதிஹ யத்ப்ரூபங்காத் குசுமதனுஷ கிங்கரோ மேருதன்வா யஸ்யாம் நித்யம் நயனசதகைரேகலக்ஷ்யோ மகேந்திரः பத்மே தாசாம் பரிணதிரசௌ பாவலேஷைஸ்த்வதீயைஹ. பதபதார்த்தம். ஆசம்சாரம் சிருஷ்டி முதல், விததம் எங்கும் பரவிய, அகிலம் வாங்மயம் எல்லா வாக்கு ரூபமும், யத் விபூதிகி யாதொரு சரஸ்வதியின் சம்பத்தோ, மேருதன்வா மகாமேருவை வில்லாக பிடித்த சிவனும், யத்ரூபங்காத் யாதொரு பார்வதியின் புருவ நெறியினால், குசும தனுஷகா புஷ்பபானனுடைய, கிங்கரஹா ஊழியக்காரனோ, மகேந்திரன் தேவேந்திரனும், யஸ்யாம் யாதொரு இந்திராணியிடத்தில், நயன சதகைஹி ஆயிரம் கண்களாலும், நித்தியம் ஏகலக்ஷ்யா எப்பொழுதும் ஒரே நோக்குடையவனோ, பத்மே ஹே தாயே, தாசாம் அந்த கலைமகள் மலைமகள் இந்திராணிகளுடைய, அசௌ பரிணதிகி இந்தப்படி புருஷனை வசம் பண்ணும்படிக்குள்ள மேன்மையும், துவதீயைகி தேவரீருடைய, பாவலேசைகி சிறிய கடாட்ச விசேஷத்தினால் அன்றோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது விஷ்ணு புராணத்தில் தேவதீர் யங் மனுஷ்யேஷு பும்நாமா பகவான் ஹரிஹி ஸ்திரீநாம்னி லக்ஷ்மி மைத்ரேய நானையோர் வித்யதே பரம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஆண்களில் பகவானே சிறந்தவர், அதுபோல பெண்கள் அப்படின்னா பெரிய பிராட்டியே சிறந்தவள் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக விஷ்ணு புராணத்தில் இது அமைஞ்சிருக்கு. இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்தோம்னா நிறைய காரணங்களுக்காக அவளுக்கு சிறப்பு இருக்கும். இப்போ நன்னா பேசுகிறா, வாக்சாதுரியம் இருக்குது, ஞானவாணி ஞானவானாக இருக்கா பெண்கள் அப்படின்னா அதுக்கு அதிகாரியாக நம்ம பொதுவில் யாரை சொல்கிறோம் அப்படின்னா சரஸ்வதி தேவின்னு சொல்கிறோம். ஒரு அழகாக இருக்கா, ஒரு அம்சமாக இருக்கா, ஒரு நளினமாக இருக்கா. குமார சம்பவம் எடுத்து பார்த்தோன்னா காளிதாசனோட வர்ணனை அப்படி இருக்கும், பார்வதியோட அழகுன்றது எப்படி இருக்கும். ஆக அழகு அப்படின்னு சொன்னால் அது எப்பவுமே நம்ம பிராட்டி தான். ஆனால் பொதுவில் உலக ஜனங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஞானத்துக்கு சரஸ்வதி, அழகுக்கு பார்வதி, அந்த மாதிரி இருக்கும். ஐஸ்வர்யம் அப்படின்னா அதுக்கு இந்திரன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைப்பா, இந்திராணி மாதிரி நம்ம இருக்கணும். ஏன்னா அத்தனை ஐஸ்வர்யங்கள் இந்திராணிக்கு உண்டு. வாசலில் வந்து காமதேனு இருக்கும், தோட்டத்தில் வந்து கற்பக விருட்சம் இருக்கும். இந்த மாதிரி அந்த இந்திராணியை சுற்றி அத்தனையுமே அவ்வளவு ஐஸ்வர்யங்களோட இருக்கிற ஒரு இருப்பிடத்துல தான் இந்திராணியானவள் இருக்கா. ஆக எப்படி இருக்கணும், ஒருத்தர் எப்படி வாழணும், ஒரு பெண் எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம்னா அழகாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், பணக்காரியாக இருக்கணும். இந்த மூணுத்துக்கு பொதுவாக உபமானங்கள் யார் அல்லது தலைவிகள் அப்படின்னு சொல்றதுன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி இவ மூணு பேர் எடுக்கிறோம். இப்போ நம் சுவாமி என்ன சாய்க்கிறார், இவ மூணு பேருக்குமே அவ்வளவு மகிமை எங்கேந்து வந்தது அப்படின்னு சாய்க்கிறார். நம்மளை பொறுத்தவரையில் எல்லாத்துக்குமே அதிகாரி பிராட்டி தான். அந்த எண்ணம் நமக்கு எங்கேருந்து வந்தது, அந்த நமக்குள்ள வேறா பதிஞ்சிருக்கே அந்த எண்ணம் நமக்கு எப்படி வருதுன்னா ஸ்ரீஸ்துதியை சொல்ல சொல்ல வருது. ஏன்னா இந்த ஸ்லோகமானது எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு அப்படின்னு சொல்ற ஸ்லோகமா அமைஞ்சிருக்கு. ஆக எல்லாத்துக்குமே அடிப்படை யாருன்னா பெரிய பிராட்டி தான் அப்படின்னு நிர்தாரணம் பண்ற ஸ்லோகமா இந்த ஸ்லோகத்தை சுவாமி கொடுத்துருக்கார். இப்போ இதுல முதல்ல வந்து சரஸ்வதியோட பங்கு சொல்றார். சரஸ்வதி அப்படின்றவோ வாக்தேவி, வாக்குகளுக்கு தலைவியானவள், எல்லா விதமான பாஷைகளுக்கும் தலைவியானவள். இன்னும் சொல்லப்போனா சரஸ்வதி தேவி தனக்காக ஒரு பாஷையே உருவாக்கிண்டா அப்படின்னு சாய்க்கிறார் நம் சுவாமி அச்சுத சதகத்துல. சரஸ்வதி சின்ன பெண்ணா இருந்த பொழுது அவளால் உருவாக்கப்பட்ட அந்த பிராகிருத மொழி அப்படின்ற மொழியில தேவநாதனே உன்னை துதிக்கிறேன் அப்படின்னு அச்சுத சதகத்துல ஒரு ஸ்லோகம் சாய்க்கிறார் நம் சுவாமி. கிங்கர சச்ச துயீதுக சயம்புகேகினி விலாச வாகித்தமயி பணியா பாளேனமயே பஞ்சரசுய ஜப்பியம்ப குண உபசாயம் அப்படின்னு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பாஷைகளுக்கும் இன்சார்ஜ் யாருன்னா, அதை பார்த்து கொள்கின்ற அதிகாரி யாருன்னா சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவி வாஸ்தவத்துல அந்த சரஸ்வதி தேவிக்கு அந்த ஞானமானது எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல அதை நம் சுவாமி கொடுத்துருப்பார். ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல தாட்சிண்ய ரம்யா கிரிசஸ்ய மூர்த்திகி தேவி சரோஜாசன தர்ம பத்னி, தேவி சரோஜாசன தாமரை பூவில் இருக்கக்கூடியவரோட தர்ம பத்னி, பிரம்மாவினுடைய தர்ம பத்னிக்கும் தாட்சிண்ய ரம்யா கிரிசஸ்ய மூர்த்திகி தட்சிணாமூர்த்திக்கும் ஞானகாரகன்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கும் வியாசாதயோப்பி வியபதேசிய வாச்சகா வியாசருக்கும் கூட அந்த ஞானத்தை யார் கொடுத்தான்னா நம் சுவாமின்னு ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்துல சாய்த்தார். ஆனா இது அத்தனைக்குமே ஒரு இன்சார்ஜா இதை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு, யாரால அதை இவ்வளோ அழகா நிர்வகிக்கப்படுறது, யாருடைய மேற்பார்வையில இத்தனை அந்த பாஷைகளும் கண்காணிக்கப்படுறதுன்னா அது சரஸ்வதி தேவியால தான். இது சுவாமியேவும் சாய்ச்சிருக்கு. ஆனா இங்க ஒரு முக்கியமான பதம் நம் சுவாமி எடுத்திருக்க, ஆசம்சாரம் விததமகிலம், உலகப்படைப்பு தொடங்கி எங்கும் பரவிய வாக்கு, அந்த வாங்மயம் நித்திய விபூதி, நித்தியம் யத் விபூதிகி, எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த வாக்கு. இதுல ரொம்ப முக்கியமான பதமா சுவாமி சாய்க்கிறது ஆசம்சாரம், உலகப்படைப்பு தொடங்கி. ஆக வேதமானது உலகப்படைப்புக்குள்ள வராது. ஆக வேதமானது சரஸ்வதியோட கட்டுப்பாட்டுல கிடையாது, வேதமானது ஹயக்ரீவனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆனா இந்த வேதம்க்கு அப்புறமா இந்த உலகப்படைப்பு தொடங்கி எந்த பாஷையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாக்தேவியான சரஸ்வதிக்கு உட்பட்டதுன்றதையும் அந்த ஒரு பதத்தின் மூலமா சுவாமி விவரிக்கிறார். ஏன்னா சமாஹாரசாம்னாம் பிரதிபதம் ரிஷாம் தாமயஜுஷாம் லயப்பிரத்யூகானாம் லஹரி விதத்திர் போதஜலதேஹே கதாதர்ப்பக்ஷுப்யத் கதககுலகோலாஹலபவம் ஹரத்வந்தத்வாந்தம் ஹயவஷ ஹயவதனஹேஷா ஹலஹலஹா அப்படின்னு ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தில் சாய்ப்பார். ஹயக்ரீவனுடைய அந்த ஹலஹலன்ற க கனைப்பானது சாமங்களின் குவியலாகவும் ருக்குகளின் சொல்லாகவும் யஜுசின் இர இருப்பிடமாகவும் இருக்கு அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஆக இந்த இத்தனை வேதங்களுக்கும் சுவாமி தான், ஹயக்ரீவன் தான் அதிகாரி. ஆனா உலகம் பிறந்ததுக்கு அப்புறமா படைக்கப்பட்ட அத்தனை மொழிக்கும் அதிகாரியா இப்ப யார் இருக்கா அப்படின்னா சரஸ்வதி தேவியானவள் இருக்கா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திரிபுராசுர வதத்தின் போது மேருமலையே வில்லா வளைச்சவர் சிவபெருமான். அப்படி மேருமலை, மேருமலைன்றதே அவ்வளோ வசதி. மேரு சிகரிநாமகம்னு கிருஷ்ணன் வந்து பகவத்கீதையில சொல்றார். அப்பேற்பட்ட மேருமலையை வில்லா வளைச்சவர். ஒரு தடவை அவர் இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மன்மதனானவர் பானம் போட்டதுனால கோபம் வந்து மன்மதனை எரிச்சவர் அவர். அந்த மாதிரி எரிச்சதுனால அவனுக்கு உடலே இல்லாம போய் அனங்கன்ற பேர் வேற வந்தது. அப்பேற்பட்ட அந்த சிவபெருமான் அவருக்கு மேருமலையே வில்லா வளைக்கிற அளவுக்கு அவருக்கு தெம்பு இருந்தது. அதன் மூலமாக தான் அந்த திரிபுராசுர வதமானது நடந்தது. அந்த வில்லுல இருக்கக்கூடிய அம்பா பெருமாள் இருந்து திரிபுரர்களையும் வதம் பண்ணார். ஆனா அவ்வளோ பெரிய அந்த மேருமலையை வில்லா வளைக்க முடிஞ்ச அவரால கூட தன்னுடைய மனைவியின் புருவ வில்லுக்கு அசைவுக்கு மாறா நடக்க முடியல. பார்வதியோட அழகுக்கு கட்டுப்பட்டவரா ஆயிட்டார். அதுவும் எப்படி கட்டுப்பட்டவரா ஆயிட்டார்னு சுவாமி சாய்க்கிறார் இங்க. நித்தியம் கிங்கரஹா, எப்பொழுதும் எடுபிடி வேலையாளை போலன்றோ. யாருக்கு? குசும தனுஷகா, பூக்களையே கணைகளாக கொண்ட மன்மதனுக்கு. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா எத்ப்ரூ பங்காத், பார்வதியினுடைய புரிவ புருவ நெருப்புகளால் எப்பொழுதுமே அவர் கட்டுண்டு கிடக்கிறார்.
அவ்வளோ பெரிய மேருமலையே வளைச்சவருக்கு பார்வதியோட புருவ வளைப்புக்கு பதில் சொல்ல முடியாம அந்த மன்மதனுடைய அந்த பானங்களுக்கு கட்டுப்பட்டவராக இருக்கிறார். ஏன் அப்படின்னா பார்வதியோட அழகானது அப்பேற்பட்ட அழகு. குமாரசம்பவம் வாசிக்கும் போது தெரியும் அது காளிதாசன் எப்படி வர்ணிச்சிருப்பார்னு. அப்பேற்பட்ட அழகியான பார்வதியின் புருவ அந்த வில்லுக்கு மயங்கி சிவபெருமானானவர் இருக்கிறார். தான் ஒரு காலத்துல அந்த மன்மதனை எரிச்சோன்றது கூட மறந்து போய் மன்மதனை தான் ஒரு அனங்கனாக்கிருக்கோன்றது கூட மறந்து போய் இன்னைக்கு அவருடைய வேலைக்காரராக, மன்மதனுக்கு வேலைக்காரராக இருக்கிற அளவுக்கு பார்வதியின் அழகுல மயங்கி இருக்கார்னு ரெண்டாவது விருத்தாந்தம் எடுக்கிறார் நம் சுவாமி. மூணாவது விஷயம் அப்படின்னா இந்திராணி. இந்திராணின்றவோ அவ்வளவு ஐஸ்வர்யங்களோட, அவ்வளவு நகைகளோட, அவ்வளவு அழகோட அவ இருக்கா. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா நயன சதகைஹி ஆயிரம் கண்களாக கண்களாலும் இந்திரனுக்கு ஆயிரம் கண்கள். எப்படி ஆயிரம் கண்கள் வந்தது அப்படின்னா அந்த அகல்யா சாபத்தும் போது கௌதம மகரிஷி அவனுக்கு சாபம் கொடுத்துடுறார். நீ இந்த ரெண்டு கண்களால பார்த்து தானே ஆசைப்பட்ட, உனக்கு உடம்பு முழுக்க கண்களா போகட்டும் அப்படின்னு. அதனால இந்திரனுக்கு வந்து ஆயிரம் கண்கள் அப்படிங்கிறது புராணத்துல உண்டு நமக்கு. இங்க வந்து சதகைஹி அப்படின்னு சொன்னதுனால, சதகம்னு சொன்னா நூறு, சதகைஹின்னு சொன்னதுனால ஆயிரம்னு அர்த்தமாகிறதுன்னு பெரியவா வியாக்கியானம். ஆக நயன சதகைஹி ஆயிரம் கண்களாலும் நித்தியம் ஏகலட்சியா எப்பொழுதும் ஒரே லட்சியத்தோடு இருக்கான் இந்திரன். அது என்ன லட்சியம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இந்திராணியை பார்த்துட்டே இருக்கிறது, அவளுடைய அழகுல மயங்கி இருக்கிறது. ஏன்னா அவ்வளோ ஐஸ்வர்யங்களோட அவ அவ்வளோ நகை பூட்டினவளா அப்பேற்பட்ட சௌந்தரியத்தோட இருக்கும் பொழுது வேற லட்சியமே இல்லாம இப்படி அவளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆக ஞானத்துக்காக சரஸ்வதியிடம் பிரம்மா கட்டுப்பட்டது போல், அழகுக்காக பார்வதியிடம் சிவன் கட்டுப்பட்டது போல், அழகுக்காகவும் ஐஸ்வர்யங்களின் ஜுவலிப்புக்காகவும் இந்திராணியிடம் இந்திரனானவன் கட்டுப்பட்டது போல் இருக்கிற நிலைமை ஏன் வந்தது? அசௌ இந்த இத்தகைய கணவன்மார்களை வசப்படுத்தக்கூடிய பரிணதிகி நிலையானது அவர்களுக்கு எப்படி ஏற்பட்டது இவா மூணு பேருக்கும் அப்படின்னு கேட்டா அதுக்கு சுவாமி ஒத்த வார்த்தையில பதில் கொடுக்கிறார். துவதீயைஹி பாவலேசைஹி, தாயே பிராட்டியே, உன்னுடைய தேவரீருடைய சிறிய கடாட்ச விசேஷத்தாலே அன்றோ அப்படிங்கிற.
நீ ஒரு சின்ன பார்வை பார்த்தாலே போதும், ஒரு பெண்ணுக்கு ஞானம் கிடைக்கிறது, வாக் வாக் சாமர்த்தியம் கிடைக்கிறது, ஒரு பெண்ணுக்கு அழகு கிடைக்கிறது, ஒரு பெண்ணுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கிறது அப்படின்னும் போது உன்னுடைய அந்த சிறிய கடாட்சம், ஜாஸ்தி கூட இல்லை, சிறிய கடாட்சம் கிடைக்கும் போதே இப்பேற்பட்ட அந்த ஒரு ஒரு நிலையானது அவளுக்கு கிடைக்கிறது அப்படின்னா உன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ அப்படின்னு சுவாமி கேட்கிறார். ஏன்னா பெண்கள் எல்லாருமே பிராட்டியோட அம்சம் அப்படின்னு விஷ்ணு புராணத்துல சொன்ன மாதிரி இந்த பெண்களுக்கெல்லாம் இந்த அழகையும் நளினத்தையும் ஞானத்தையும் வாக் சாமர்த்தியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் யார் கொடுக்கறா அப்படின்னா பிராட்டி தான் கொடுக்கறா அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஸ்லோகமா இதை கொடுத்துருக்கார் நம். இது ஏன் முக்கியமா இந்த மூணு பேரை சுவாமி தேர்ந்தெடுத்து இவாளுக்கு அனுகிரகம் பண்றதே பெரிய பிராட்டி தான்னு சொல்றார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வேதங்கள்ல நிறைய இடங்கள்ல பரபிரம்மம் யாருன்னு நிர்தாரணம் பண்ண வரும்பொழுது நிறைய இடங்கள்ல அது பிரம்மாவோ அல்லது சிவனோ இந்திரனையோ குறிக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அதுக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கிறது பெருமாள் தான் அப்படின்னு வேதமானது அதோடைய அந்த இன்டர்பிரிட்டேஷன் போது எப்படி வியாக்கியார்த்தாக்கள் நமக்கு ஆச்சாரியர்கள் எப்படி நமக்கு புரிய வைக்கிறாளோ அந்த மாதிரி சுவாமி நமக்கு இந்த விஷயத்தை புரிய வைக்கிறார். அதாவது வாக்தேவியான சரஸ்வதியோ அல்லது தைரியத்துக்கு சொல்லப்பட்ட அல்லது ஒரு அழகுக்கு சொல்லப்பட்ட பார்வதியோ ஐஸ்வர்யத்துக்கு சொல்லப்பட்ட இந்திராணியோ நாம் எதுக்கு துதிக்கிறோம் நிறைய பேர் அப்படின்னா இந்த இந்த மாதிரியான பலன்களை கோரி அவளை துதிக்கிறோம். ஆனால் அந்த தேவிகளுக்குள்ளேயும் அந்தர்யாமியா யார் இருக்கா, யாரால அவளுக்கு இப்பேற்பட்ட பெருமைகள் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய பிராட்டியால தான். ஏன்னா அவளுடைய சிறிய கடாட்சத்தினாலேயே இவர்களுக்கு இவ்வளவு ஞானமும் அழகும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறதுனால அப்பேற்பட்ட பெரிய பிராட்டியை வணங்குவதே நமக்கு சிறப்பு அப்படின்றத இந்த ஸ்லோகத்தின் மூலமா புரிய வைக்கிறார். ஆக இந்த ஸ்லோகத்தை நம்ம அடிக்கடி பாராயணம் பண்ணும் பொழுது இது அத்தனைக்கும் சொந்தக்காரியான பெரிய பிராட்டியோட அருள் கிடைச்சு நமக்கும் அது போன்ற அந்த வாக் சாமர்த்தியம், அழகு, ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் கிடைப்பதற்கு பெரிய பிராட்டியே நமக்கு அருள் புரிவாள் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமா புரிய வைக்கிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.